கோட் படத்தை தொடர்ந்து அடுத்ததாக தளபதி விஜய் ஹெச் வினோத் டைரக்ஷனில் அவரோட அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பூஜா ஹெக்டே ஃபீமேல் லீடரில் நடிக்கிறாங்க. பாபி டியோல் வில்லனா நடிக்கிறாரு. இந்த படத்தை அனௌன்ஸ் பண்ணும்போதே படம் அக்டோபரில் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் அப்டேட் பண்ணாங்க. இப்போ நியூஸ் மீடியாவில் போய்கிட்டு இருக்க அப்டேட் என்னன்னா, படம் அக்டோபருக்கு ரிலீஸ் ஆகாது, அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறத அப்டேட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. படத்தோட ஷூட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரிக்குள்ளேயே கம்ப்ளீட்டாக முடிச்சிருவாங்க. இருந்தாலும் படம் ஏன் டிலே ஆக போகுது அப்படிங்கிறதுக்கான ரெண்டு காரணங்களை நியூஸ் மீடியாவில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயமா என்ன சொல்றாங்கன்னா, தளபதி விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அதுக்கான பணிகளையும் இப்போ இருந்தே தொடங்க போறாரு. அதனால தான் படத்தை டிலேவா ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது விஷயமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படம் பாலகிருஷ்ணா நடித்த பகவந்த் கேசரியோட ரீமேக் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் நியூஸ்லாம் வந்திருந்தது. தளபதி கடைசியாக ஒரு படத்தில் நடிக்க போறாரு, அந்த படமும் ஒரு ரீமேக் படமாக நடிக்கிறாரு அப்படிங்கிறதுனால ஃபேன்ஸ் எல்லாருமே தங்களோட அதிருப்தியை சோசியல் மீடியாவில் வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதனால தான் படத்தோட ஸ்கிரிப்டில் சில சேஞ்சஸை பண்ணி படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் மீடியாவில் அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த நியூஸை பொறுத்த வரைக்கும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலை அப்படிங்கிறதுனால அஃபிஷியல் அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரீசெண்டாக நியூஸ் மீடியாவில் தளபதி விஜய் இதுக்கப்புறமாவும் ஒரு படத்தில் நடிக்க போறாரு அப்படின்னும், அந்த படத்தை வெங்கட் பிரபு தான் டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னும், படத்துக்கான ஸ்கிரிப்டை கூட எழுத ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கான அஃபிஷியல் அப்டேட்டையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.